ஐயோ வலி தாங்க முடியலையே. எங்க ஒக்கா மக்கா கொட்டினது கொட்டு சங்கனியா கொட்டணும். எப்பா மிஸ் கதை வேற போட்டுட்டாங்க. ஐயோ பரவாயில்ல, இப்படி உள்ளே. அப்போ சுண்ணாம்பு சுண்ணாம்பு.
இந்த சூப்பர் ஸ்டைல் நமக்கு வரல.
கண்டதை சொல்லுகிறேன், உங்கள் கதையை சொல்லுகிறேன். இதை காணவும் கண்டு நாணவும் எனக்கு காரணம் உண்டென்றால் அவமானம் உமக்கன்றோ.
I'm sorry. என் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறீ நீ? எதுக்கு இப்படி என்ன பாக்குறேன்னு புரியலையா? என்னடா இவன் நம்மளையெல்லாம் சொல்றான், ஆனா இவன் மட்டும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு சிகரெட் பிடிக்கிறானேன்னு பாக்குறியா? இமேஜ். இன்னைய தேதிக்கு மிஸ் விஸ்வநாதன் வந்தா இந்த மேன்சன் பசங்க எல்லாம் சிகரெட்டை கீழே போட்டு காலால மிதிக்கிறாங்கடா. வாய் இமேஜ். நானே சிகரெட் பிடிச்சா அந்த பசங்க எல்லாம் என்ன மதிப்பானா? இல்ல பாத்துட்டா சிகரெட்டை தான் கீழே போட்டு மிதிப்பானா? ஒரு சிகரெட் பிடிச்சா ஆயுசுல மூணு செகண்ட் நஷ்டம். என்ன பார்த்துட்டு சிகரெட்டை தூக்கி எறிஞ்சா நம்ம மேன்சன் பசங்களுக்கு ஆயுசுல மூணு செகண்ட் லாபம். டேய், இதை யார்கிட்டையும் சொல்லிடாத, யார்கிட்டையும் சொல்லிடாதடா. டேய் பிளீஸ் டா, யார்கிட்டையும் சொல்லிடாதடா கண்ணா. தேவையா?
My dear mansion house, உங்க எல்லாரையும் தான் கூப்பிடுறேன். எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க. உங்க எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதை நான் சொல்லல என் தலையே வெடிச்சிரும். சீக்கிரம். சொல்லியே தீருவேன். பெருசு உங்ககிட்ட குட் நைட்னு சொல்ல சொன்னார். தாங்க. Thank you Siva, பெருசை காப்பாத்தி விட்டோம்ல. சிவா, என்னடா இது? டேய் உன்னதாண்டா சொல்றா, என்னடா இது?
திலோட கல்யாண பத்திரிக்கை.
அது தெரியுது. அப்போ இப்போ கட்டி பிடிச்சது
நீ கண்ணால பார்த்தது போய் என்ன தீர விசாரிச்சிருக்கணும்.
சரி, இப்ப விசாரிக்கிறேன், சொல்லு. நீ அவகிட்ட உன் காதல சொல்லவே இல்லையா?
திலோ டார்லிங், உனக்கு தான் முத்து மாலை வாங்க ஜுவல்லரி ஷாப் வந்தேன். கல்யாணத்துக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. வெளி எங்கும் போகாம யார் கண்ணிலையும் படாம தங்க கிளியாட்டம் கூண்டுக்குள்ளே இருந்துக்க, திருஷ்டி பட்டுடும்.
சிவா, உள்ள சாப்பாடு உனக்காக காத்திருக்கு. சூடு ஆறதுக்கு முன்னால போய் சாப்பிடுமா, போமா.
வணக்கம்.
நீ போகாத.
டேய் நலமிமா, இலை போடு.
டேய்,
திலோ, நீ எங்க இங்க?
உங்ககிட்ட இருந்து போன் வந்துச்சே.
போனா? நானா?
பின்ன நானா?
ஆனா ஊனா போனா?
நான் பண்ணலையே.
உங்களை நான் அப்புறம் வச்சுக்கிறேன். Don't play with me.
உன்னை வச்சுக்கிறேன்னு சொல்றாரா?
போடா. திலோ, நான் போன பண்ணலையே.
போன் வந்ததாக சொல்லி வருவது ஒரு சாக்கு, அது புரியாமல் முழிக்குது ஒரு
ஏன் பேக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு? அடிக்காதடா டேய், அடிக்காதடா, அடிக்காதடா, அடிக்காதடா டேய்.
ஏம்பா எல்லாம் ஆச்சா? வருஷத்துக்கு ஒரு தடவை மேன்ஷன் டே கொண்டாடுறோம். சீக்கிரமா ஐட்டங்கள் எல்லாம் ரெடி பண்ணுங்க. எழுந்து வந்தேன் அரைஞ்சு விடுவேன், அரைஞ்சு. என்னடா வாசனை இந்தியில வருது?
பிசிபேளாபாத், பகாலாபாத், தந்தூரி நான், பட்டு நான்,
Aloo matar, gobi Manchurian, parotta, burger, pizza.
என்ன என்னடா அது, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியல. என்ன பண்ண போறீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கடா.
இருடா, நான் சொல்றேன். எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட், எல்லாம் ஒரு சேஞ்சுக்கு தான். அண்ணா
என்ன நீ மட்டும் ஃபாஸ்ட் ஃபுட் காலத்துல இருக்கலாம், என்ன மாதிரி ஆட்கள்லாம் இப்படி இருக்கக்கூடாதோ?
அண்ணா நீங்க சூப்பர் ஃபாஸ்ட் அண்ணா.
Thank you Kunjari, C Manjeri.
அண்ணா
என்ன
இது பசங்க இருக்கிற ஏரியா, நீ லிமிட் தாண்ட கூடாது. ஏற்கனவே இங்க ஒரு பொண்ணு நுழைஞ்சுதான் குண்டக்க மண்டக்க ஆகி போச்சு. இப்ப நீ வேற வந்து. Hello, glad to meet you.
Siva, அந்த ஒய்யால கீழே வர சொல்லியா?
Good morning.
டேய், என்னடா மறைக்கிற?
ஆ மறைச்சிட்டேன்னு நான் தான் மறைச்சிட்டேனே. சில விஷயங்களை மறைக்கணும்னு பார்த்தேன், முடியல.
தண்ணி அடிச்சா மறைக்க முடியுமா? ராஸ்கல்.
ராஸ்கலா மிஸ் கண்ணதாசன் ஃப்ரெண்டுங்கிற தண்ணி அடிச்சா திட்டுறிய என்ன அதெல்லாம்?
ஒய்யா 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 ப்ளீஸ்
நீ புல்லு வாங்க, நான் கம்பெனி கொடுக்குறேன் கம்பெனி. மஞ்சரி, நீ சுண்டி சோறு சாப்பிட்டுருக்கிற?
ஓயா, நீ ரொம்ப ஓவரா பேசுற. யாருகிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசு.
யாரா?
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத.
ஆ, இத வந்துட்டாருப்பா hero sir. My dear mansion house, அதாவது மகாஜனங்களே, ஹீரோயின் தன்னோட கல்யாண பத்திரிகையை கொண்டு வந்து ஹீரோ கிட்ட கொடுப்பாங்களாம். ஆனா அவங்களுக்கு இவர் மேலதான் லவ்வா. எப்படி லவ்வா? நம்ம ஹீரோவும் தொட்டும் தொடாம பட்டும் படாம அந்த இன்விடேஷனை வாங்கி கமுக்கமா வச்சுக்குவாராம். ஆனா இவருக்கும் அவங்க மேலதான் லவ்வா. அதுல பாருங்க ஒரு மேட்ரு, ரெண்டு பேரும் தங்களோட லவ்வ ஒருத்தருக்கு ஒருத்தர் கடைசி வரைக்கும் சொல்லிக்கவே மாட்டாங்களாம். என்னங்கடா டே, என்னங்கடா டே, ஏதாவது நேஷனல் அவார்டு படமெல்லாம் எடுக்கிறீங்க?
பாத்துக்கிட்டே இருக்கேன்.
என்னடா சிவா, முதல்ல நான் தான் வேண்டான்னு அப்பவும் அடிச்சேன், இப்ப நானே தான் வேணுங்கிறேன், இப்பவும் அடிக்கிறியே. அடிக்கிறதுல உனக்கு ஹாபியாடா? ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நாள் பொண்ணுங்களை தான் நம்ப முடியல, இப்ப ஆம்பளை பசங்களையும் நம்ப முடியல.
நிறுத்து ஒய்யா.
என்ன
நானும் பாக்குறேன். என்ன சும்மா சும்மா பொண்ணுங்களை குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க? நான் உங்க எல்லார்கிட்டையும் ஒண்ணு சொல்றேன். காதல்ங்கிற வார்த்தையை கேட்டாலே தற்கொலைக்கு ட்ரை பண்ற அப்பா அவர் கஸ்டடியில இருக்கிற திலோத்தம தன் காதல மனசுக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டது நியாயம். கட்சி கேட்க ஆள் இல்லாத இந்த சிவா, அதுவும் ஒரு ஆம்பளை, தன் காதலை எக்ஸ்போஸ் பண்ணாம ஒளிச்சு வச்சது எந்த விதத்துல நியாயம்? நீங்க எல்லாம் ஆம்பளைங்க தானே, மரமாட்ட நிக்கிறீங்களே. இப்ப கேக்குறேன், சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி போடு, அப்படி போடு.
ஏன் மஞ்சரி, தட்டி கேட்க ஆள் இல்லைன்னா தப்பு செய்யலாம்னு அர்த்தமா?
அப்ப ஏன் நீ
இத பார், பார்த்த உடனே துளமல ஆசைப்பட்டேனே, அது தப்பு. அவளுக்காக உருகி தவிச்சேனே, அதுவும் தப்பு. அவளை பார்க்க முடியுமா பழக முடியுமான்னு ஏங்கினதும் தப்பு. இதெல்லாம் தப்புன்னு எப்ப தெரியுமா தெரிஞ்சுக்கிட்டேன்? அவ கல்யாண பத்திரிக்கைய உண்மையிலே கொண்டு வந்து கொடுத்தப்பதான்.
இப்போ சொல்றேன், திலோத்தமா ஜன்னல திறந்திருந்தா நான் கதவையே திறந்திருப்பேன். ஆனா மரபுகளை மீற விரும்பாத அவளை சங்கடப்படுத்த நான் விரும்பல. அவ மதிக்கிற மரப இப்ப நான் மதிக்கிறேன். பிளீஸ் பிளீஸ், நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த மேன்ஷன் டே நல்லபடியா கொண்டாட விடுங்க பிளீஸ். உங்க சந்தோஷத்துக்காக நான் வாசிக்கிறேன், திலோத்தமா சந்தோஷத்துக்காக நான் அடக்கி வாசிக்கிறேன்.
சிவா, இதுதான் உன் முடிவா?
இத பத்தி இத பத்தி இனிமே எதுவும் பேச வேணாம் பிளீஸ்.